அனைவருக்கும் வணக்கம். நம்ம சில பல விஷயங்களை நமக்குள்ளேயே பேசி அது சரியா தவறா, இது வந்து கரெக்டு தானா அப்படின்லாம் சில விஷயங்கள் நம்ம அலசி ஆராயிரோம். அதே மாதிரி இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த உலகத்துல எல்லாமே மாறிட்டு வருது, ரொம்ப அழிவு நோக்கி போகுது. வீடும் நல்லா இல்லை, நாடும் நல்லா இல்லை, மக்களும் நல்லா இல்லை, இன்னைக்கு குழந்தையும் நல்லா இல்லை அப்படின்னு எல்லாமே நல்லா இல்லை நல்லா இல்லை நல்லா இல்லைன்னு சொல்றோம். எதனால அப்படின்ற ஒரு காரணத்தை வச்சுதான் இன்னைக்கு பேச போறோம். இன்னைக்கு உலகம் உண்மையிலேயே எடா கூடமா தான் போயிட்டு இருக்கு. அது வந்து கலியுகம் அப்படிலாம் சொன்னாலும் கூட எந்தெந்த வகையிலையும் கெட்டு குடிச்சவரா போயிருக்கு அப்படின்னு அதுக்கு மூல காரணமும் ஒண்ணு இருக்கும். எதனால இதெல்லாம் மோசமா ஆயிட்டு இருக்கு அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்ச கருத்தை நீங்க சொல்லலாம்.
காரணம் சமூக வலைத்தளமும் ஒன்றா இருக்குது.
ஸோ நாடுன்னு நீங்க சொல்றீங்க, தனி மனிதனும் அதனால குடிச்சவரா தான் போறான், குடிச்சவரா தான் போறான்.
தனி மனிதன் கண்டுபிடிச்சாங்க.
அதுக்கு சமூக வலைதளங்கள், social மீடியா, அதுதான் நீங்க சொல்றீங்க. சரி, நீங்க என்னன்னு நினைக்கிறீங்க?
போதை வஸ்து பொருள் வந்து நாட்டில் பெருகிடுச்சு சார்.
ம் ம்
அதாவது நம்மளுக்கு எது சாப்பிட்டா போதை வரும், நம்ம மயக்கமாக இருக்கணும், அதுக்கு உண்டான பொருளெல்லாம் இப்போ ஈஸியாக கிடைக்க ஆரம்பிச்சிச்சு.
ம்
அதனாலவே நாடு கொஞ்சம் குட்டிச்சோர போய் தனி மனிதனும் நாசமாக போகிறாங்க.
நாடும் தனி மனிதனும் அதனாலதான் நாசமா போறாங்க.
ஒரு 50 வயசுக்கு மேலே அவங்க ரீச் பண்ண முடியல அவங்களால.
ஓகே, ரைட், அதுதான் காரணம். நீங்க சொல்லுங்கண்ணே.
அவன் அவனுக்கு ஒரு சுயநலம் இருக்கிறதுனால தாங்க நாடு குட்டி சோறா போகுது.
ஸோ அன்னைக்கு பொதுநலத்தோட வாழ்ந்திருக்காங்க.
ஆமா.
அதான் 4 பேர் சேர்ந்து இருக்கணும், ஊரோடு ஒத்து வாழ், அப்படி விட்டு கொடுத்தால் கெட்டு போவதில்லை, கூடி வாழ்ந்தால் கோடி நன்மைன்னாங்க.
ஆமா. கேட்டு போவதில்லை. நன்மைதான். ஆமா.
இன்னைக்கு அவன் சுயநலமா வாழ்றதுனால தான் இப்படி நடக்குதுன்றீங்க.
ஆமா.
வேற ஏதாவது காரணங்கள்?
நாங்க சொன்ன மூணுமே ஒரு முக்கியமான காரணம் தானே.
நீங்கெல்லாம் சொன்னது ஒரு சரியான காரணம் தான். இதை தாண்டிய ஒரு காரணம் பார்த்தீங்கன்னா அக்ரிகல்ச்சர், விவசாயம். விவசாயம் தான் நம்மளை வாழ வச்சுட்டு இருக்கு. அந்த விவசாயத்துல தான் இப்ப சிக்கலே இருக்கு. ஏன்னா அன்னைக்கு ஒரு விவசாயம் விதைப்பது அறுவடை செய்வது ஒரு காலகட்டம் இருந்தது. ஒரு 3 மாச விளைச்சல், 6 மாச விளைச்சல் இருந்தது. அப்ப 3 மாச விளைச்சல் என்ன பண்ணணும்னா அதுவுடைய கரெக்டான வளர்ச்சினால அதை சாப்பிட்டா நமக்கும் கரெக்டான எல்லாமே நடக்கும். சீக்கிரமா வளர்ச்சி வரும்போது 3 மாசம் பண்ண வேண்டியது 1 மாசத்துல பண்ணும்போது அதை சாப்பிட்டோம்னா நம்ம ஹார்மோன்ஸ் அதுக்கு ஏற்ற மாதிரி வேலை செய்ய ஆரம்பிக்குது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா இப்ப ஏஜ் அட்டன் பண்றது ரொம்ப சின்ன வயசுல ஏஜ் அட்டன் பண்றாங்க. ஏன்னா அந்த மாதிரி உணவு சாப்பிடும் போது அதுவுடைய வேலைப்பாடு சீக்கிரமா பண்ணிடுது. எப்படி 1 மாசத்துல விளைஞ்சிருதோ அதே மாதிரி அவங்களுக்கு அந்த ஹார்மோன்ஸ் வேலை செய்யுது. சரி, ஹார்மோன் வேலை செஞ்சா அது எப்படா கெட்டு போவாங்க அப்படின்னா அவங்களுக்கு எல்லா வித மெச்சூரிட்டியான தூண்டுதல் வந்துடுது. இதுல எடுத்துக்கணும்னா செக்ஷுவல் அப்படின்றது ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு அப்புறம் தான் நமக்கு அந்த எண்ணமே வரும். இப்ப எப்படி ஆகி போச்சுன்னா அதெல்லாம் சாப்பிட்றதால அந்த எண்ணத்தை தூண்டுது. தூண்டும் போது என்னன்னா நீங்க சொன்ன அந்த விஞ்ஞானம், மொபைல், அதுல தவறான விஷயங்கள்லாம் இருக்கும்போது இவங்களுடைய அந்த தூண்டுதலும், அதுக்கு நம்ம ஒரு காலத்துல மொபைல் கிபைல்லாம் கிடையாது. ஸோ அப்படியே ஏதாவது தூண்டினால் கூட தவறு பண்ண மாட்டோம், இது தப்பு ஏன்னா நமக்கு தெரியவே தெரியாது. இன்னைக்கு தெரிஞ்சுக்கிற அளவுக்கு மொபைல் வந்துச்சு. ஸோ விஞ்ஞானம், அதுக்கப்புறம் விவசாயத்தினால் விஞ்ஞானமும் இணைந்திருப்பதால் இது பிரச்சனையை உருவாக்குது அப்படின்றது. இந்த பிரச்சனையை உருவாக்கும் போது இன்னைக்கு எல்லாமே எளிமையா வாழணும் அப்படின்னும் போது, அதாவது எளிமையானா ரொம்ப ஈஸியா டேக் it easy பாலிசின்னும் போது இவர் சொன்ன அந்த போதை வஸ்து அப்படி ஜாலியா இருக்கணும்பா அப்படின்னா இந்த போதை வஸ்து, இந்த போதை வஸ்துக்குள்ள போனா சுயநலம், இவர் சொல்லக்கூடிய சுயநலம், நான் நல்லா இருக்கணும், நான் ஜாலியா இருக்கணும், நான் ஹாப்பியா இருக்கணும் அப்படின்ற எண்ணம் வருது. இது எல்லாமே கலந்துதான் இந்த சமூகத்தை சீரழித்து கொடுக்கும். அப்ப மேஜரா எதுன்னு எடுத்தீங்கன்னா விவசாயம் தான் வந்து நிற்கும். ஏன்னா விதை இல்லா கனி, விதை இல்லாம ஒரு கனி உருவாகுது, பழம் உருவாகுது, ஒரு விஷயம் உருவாகுதுனாவே விதை இல்லாம எப்படி உருவாகும்? அப்ப உருவாக்கப்படுகிறது. அது என்ன பண்ணும்னா மலட்டுத்தன்மை கொடுக்கும். அந்த கனியினுடைய சிறப்பே இப்படிதான் இருக்கணும்னா அதை நம்ம மாத்தி அமைச்சிருக்கோம். அப்ப மலட்டுத்தன்மை வரும்போது குழந்தையின்மைன்னு வருது. குழந்தையின்மை இல்லைன்னும் போது மருந்து சாப்பிட்டு குழந்தை பெற்றுக்கிறதுக்காக அந்த கருமுட்டை எடுத்து வச்சு அதெல்லாம் பண்றாங்க. அப்ப எல்லாமே எப்படின்னா ஒரு பிசினஸ் லைனோடு சேர்ந்து இந்த நாடு குட்டிச்சவரா போயிட்டு இருக்கு. இப்போ இயற்கையோடு ஒன்றி வாழ்ந்த போது இந்த பிரச்சனை இல்லை. இப்போ இந்த மாதிரி குழந்தை ஒரு 10 லட்ச ரூபாய் கொடுத்தாதான் குழந்தைய பெற்றுக்க முடியும்னா தன்னுடைய குழந்தைன்ற எண்ணம்லாம் இருக்கும். ஆனால் சுமக்கின்ற போது அவங்க என்னுடைய குழந்தை அப்படின்னு பாதுகாப்பா பத்தியமா இருந்து சாப்பிட்டு பார்க்கும் போது அது ஒரு பெரிய கனெக்ஷன் இருக்கும். இன்னைக்கு அதெல்லாம் கொஞ்சம் விட்டு போறது காரணம் இவர் சொன்னார் இல்லையா, தனியா அவங்கவுங்க சுயமா இருக்காங்க. அதுக்கு காரணம் என்ன? இதெல்லாம் ஒரு முக்கிய காரணமா வருது. அப்போ அடிப்படையில் சாப்பிடுகின்ற உணவுன்றது மிக முக்கியமான ஒண்ணா இன்னைக்கு உருவெடுத்திருக்கு. அதனாலதான் இது மாறி இருக்கலாம் அப்படின்றது நம்ம பேசுறதை வச்சு நம்ம சொல்றோம். பட் உண்மை நமக்கும் தெரியாது. நம்ம பெரிய ஆராய்ச்சியாளர்களோ பெரிய அறிஞர்களோ பெரிய லெவல்ல நம்ம எதுவுமே யோசிக்கல. யதார்த்த வாழ்க்கையில் இருக்கக்கூடியதை நம்ம பேசியிருந்தோம். இந்த கருத்து உங்களுக்கு நியாயமாக இருந்தால், சரியாக இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. ஒருவேளை தவறா இருந்தா அதையும் சொல்லுங்க. ஏன்னா நாங்க பேசுறது எல்லாருமே நாங்க யதார்த்தமா நாங்க ஷோவுக்கு வந்து உட்காரும் போது உட்காந்து பேசுறது தானே தவிர இது வந்து ஒரு கண்டென்ட்டா எடுத்து ஆராய்ச்சி பண்ணி இதுக்காக இவரு போய் ஒரு 10 நாள் என்னென்ன இருக்குன்னா கண்டுபிடிச்சி அவர் ஒரு 20 நாள் எடுத்து இவர் இதுக்காக ஒரு வாரம் 10 பேருக்கிட்ட போய் இது கரெக்டா தப்பாலாம் கேட்கறது இல்லை. நாங்க யதார்த்தமா பேசும்போது வருகின்ற வாதம் தான் இது. இந்த வாதத்தை வைத்து பார்க்கும்போது உங்களுக்கு சரி என்று தோன்றினால் சரி என்றும், அல்லது இது தவறுதான் அப்படின்னா அதையும் சொல்லுங்க, நாங்க திருத்திக்க முடியும். ஓகே, எனிவே இதே போல பல விஷயங்களை நம்ம ஆராய்வோம். உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் எங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். நன்றி.